அதாவது இந்த பகுதியில தாய்ப்பாலில் டயாக்சின் கலந்திருப்பது முதல் முதலாக இந்தியாவிலே கண்டுபிடிக்கப்பட்டது இந்த பகுதியில் தான். டயாக்சின் என்பது கேன்சர் உருவாக்குகின்ற ஒரு நச்சு பொருள். அது தாய்ப்பாலிலே இருக்கிறது என்று கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த டயாக்சின் எங்கிருந்து வந்தது என்றால், இங்கே அருகில் உள்ள சிப்காட்டில் ரசாயன தொழிற்சாலைகள், கெமிக்கல் ஃபேக்டரி. இது சுத்திகரிக்கப்படாமல் காற்றையும் மாசுபடுத்தி, நீரையும் மாசுபடுத்தி, மண்ணையும் மாசுபடுத்தி மிகப்பெரிய ஒரு கேடாக இந்த பகுதியில இன்னும் இருக்கிறது. ஆனால் ஓரளவுக்கு பரவாயில்லை. காரணம் பாட்டாளி மக்கள் கட்சியினால். அப்படி மோசமான ஒரு பகுதி இந்த கடலூர் நகரம், இந்த பகுதி. இது மக்களுக்கு மட்டுமல்ல, மீனவர் சமுதாயத்திற்கும் விவசாயிகளுக்கும் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு கேடாக. ஒரு சிப்காட் தொழிற்சாலை என்றால் அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு வரமாக இருந்திருக்க வேண்டும். காரணம் அது வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, வேலை வாய்ப்பு. ஆனால் கடலூரில் உள்ள சிப்காட் என்பது ஒரு சாபக்கேடாக இங்கு வந்திருக்கிறது.